தமிழ்நாடு கட்டடம் மற்றும் மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்கு 97 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள புதிய அலுவலக கட்டிடத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் திறந்து வைக்குமாறு பணிவுடன் கேட்டு.
தமிழ்நாட்டை முன்னேற்ற பாதையில் வழிநடத்திக் கொண்டிருக்கும் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க நவீன வசதிகள், மேம்பட்ட சேவைகள், புதிய நம்பிக்கையின் அடையாளமாக தமிழ்நாடு கட்டட மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமத்தின் புதிய நிர்வாக கட்டிடம் சென்னை அண்ணா நகர் பகுதியில் ரூபாய் 97 கோடி மதிப்பீட்டில் 56,000 சதுர அடி பரப்பளவில் 10 தளங்களுடன் நவீன தொழில்நுட்பத்துடன் உருவாகியுள்ளது. இக்கட்டிடத்தில் 2 நீதிமன்ற அரங்குகள், தலைவருக்கான அறை, உறுப்பினர்களுக்கான அறைகள், பணியாளர்களுக்கான பணியிடங்கள், கலந்தாய்வு மற்றும் கூட்ட அரங்கு, மக்களுக்கான தகவல் மையம், காத்திருப்பு அறை, ஆவண காப்பக அறை உள்ளிட்ட பல்வேறு நவீன வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து கட்டிடத்தின் செயல்திறனை உயர்த்தும் நவீன அடிப்படை வசதிகளான மைய குளிரூட்டும் அமைப்பு, மின் தூக்கிகள், 2 மற்றும் 4 சக்கர வாகன நிறுத்தும் இடங்கள், தீயணைப்பு மற்றும் பாதுகாப்பு வசதிகள் என அனைத்து வசதிகளும் கூடிய நிர்வாக வளாகத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு வழங்கப்படுகிறது. தமிழ்நாடு முழுவதும் உள்ள கட்டட மற்றும் வீட்டுமனை திட்டங்களின் பதிவுகள் முதல் புகார் தீர்வு வரை அனைத்து சேவைகளையும் ஒரே இடத்தில் திறம்பட வெளிப்படையாக ஒருங்கிணைக்கும் மையமாக இது செயல்படும். இந்த புதிய அலுவலக கட்டிடத்தை பதிவு செய்வதற்காக அரசு முத்திரை கட்டணம் மற்றும் பதிவு கட்டண விலக்கை அனுமதித்து மக்களின் பயன்பாட்டிற்காக இக்கட்டிடத்தை திறந்து வைத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாடு கட்டட மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழ்நாடு கட்டட மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்கு 97 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட அலுவலக கட்டடத்தை திறந்து வைத்தமைக்காக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.